Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுறதன் மூலமாக நம்ம ஒரே மாதத்தில் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் ரொம்ப சூப்பரான ஒரு ஹோம் ரெமடியை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு செஞ்சு நல்லபடியாக சக்ஸஸும் ஆகியிருக்கு. ஆனால் முழு நம்பிக்கையோடவும் விடாமுயற்சியோடவும் இது செய்கிறதுல தான் இருக்குது நம்ம இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கு. ஸோ முழு நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள். அப்படிப்பட்ட டிப்ஸ் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த எஃபெக்டிவான மிகவும் பலன் தரக்கூடிய இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசங்கொழுந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அதாவது அரச மரத்தோட இலையில் கொழுந்து இலையை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். இது கூட இன்னொரு பொருளும் நம்ம சேர்க்க போகிறோம். இதை வந்து நம்ம எப்படி சேர்க்கணும், எப்படி எடுத்துக்கணும், எவ்வளவு நாள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமாக குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்குது, உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து பிசிஓடியாக இருக்கலாம், பிசிஓஎஸ்ஸாக இருக்கலாம், இல்லை உங்கள் கணவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா விந்து எண்ணிக்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க யாராக இருந்தாலுமே இதை வந்து ட்ரை பண்ணிங்க, ரெண்டு பேருமே ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக நாற்பத்தெட்டு நாளில் வந்து உங்களால் கருத்தரிக்கிறத பார்க்க முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரச மர கொழுந்து இலை, கொழுந்துனா லைட் பச்சை கலரில் இருக்கிற அப்போ தான் துளிர்த்த கொழுந்து இலைகளை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு அளவுக்கு எடுத்துக்கிட்டு அது கூட இரண்டு மூன்று சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு ஒரு மூணு நாலு சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். ரொம்ப சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சாறு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ரெண்டையும் வந்து அரைச்சி ஒரு சின்ன ஒரு அதாவது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வரு வந்த உருண்டையை எடுத்துக்கிட்டு அதை வா காலையில் வெறும் வயிற்றுல வாயில் போட்டுட்டு பசும்பால் குடிச்சிடணும். இல்லை எனக்கு வந்து ஆனால் பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, அதனால் பசும்பால் குடிக்கிறது இல்லை, நான் வந்து பால் குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு மோர் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் எல்லாரும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட நல்ல தண்ணீர் கலந்த சுத்தமான பசும்பால் ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம், தவறே கிடையாது. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம், தவறே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து பசும்பாலும் எடுத்துக்கலாம், இல்லை மோரும் எடுத்துக்கலாம். ஆனால் எப்போ இருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பீரியட்ஸ் ஆன மூணாவது நாள்ல இருந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து இதை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், அரசங்கொழுந்தியில் சின்ன வெங்காயம் இது ரெண்டையும் நல்லா அரைச்சி ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு உருட்டி எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல கணவன் மனைவி ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஒரு கிளாஸ் பாலோ இல்லை மோரோ குடிச்சிடணும். இதை வந்து பெண்களாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பீரியட்ஸ் ஆன மூணாவது நாள்லேருந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் எடுத்துக்கணும். ஆண்களுக்கு அந்த கணக்கு எதுவுமே கிடையாது, எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து விடாமல் எடுத்துக்கணும். இடையில வந்து ஒரு பத்து நாள் விடுறது அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. மேக்ஸிமம் ஒரு நாள் ரெண்டு நாள்னால் ஓகே, அது கூட விடக்கூடாது, விடாமல் ரெகுலராக எடுத்துக்கணும். அதே மாதிரி இதை எடுத்துக்கும் போது என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நான்வெஜ் ஐட்டம்ஸ் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சிக்கன், ஃபிஷ்ஷு இது ரெண்டையும் அவாய்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் அந்த மாதிரி ஐட்டங்களை அவாய்ட் பண்ணிடணும். அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து இதை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அந்த மந்தே வந்து உங்களுக்கு கருத்தங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் பீரியட்ஸான மூணாவது நாள் எடுத்துக்கிறீங்க, அப்போ அந்த சைக்கிள் வந்து முப்பது நாள் ஆகிடும். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு பதினெட்டு நாள் எடுத்துக்கும் போதே நிறைய பேருக்கு வந்து நாள் தள்ளி போய் செக் பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு சைக்கிள்லேயே உங்களால் வந்து ரொம்ப சீக்கிரமாக கன்சீவ் ஆக முடியும். இதை எடுத்துக்கும் போது ஆண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விந்து எண்ணிக்கை பெருகும், விந்து உற்பத்தி அதிகரிக்கும், விந்து வேகம் அதிகரிக்கும், சீக்கிரமாக கருத்தரிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.